இன்னைக்கு ரெண்டு வகையான வாலிப கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியும். ஒன்று, தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் இஷ்டம் போல நான் வாழுவேன், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ற ஒரு கிறிஸ்தவ வாலிப கூட்டம் இருக்கும். அதே நேரத்தில் தன்னை அந்த வாலிப காலகட்டத்தில் பரிசுத்தமாய் தேவனுக்குள்ள தேவனை சார்ந்து தங்களை காத்துக்கொண்டு ஆயத்தமாகி அவருடைய ராஜ்யத்தின் பணிக்கு ஆயத்தமாகி ரெடியாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட சில வாலிபர்கள் அவங்களுடைய நல சூழல் எப்படி இருக்கும் சில நேரங்கள்ல அப்படின்னா, அவங்க ஒரு ஸ்தாபனத்திலேயோ ஒரு ஆலயத்திலேயோ ஏதோ ஒரு ஊழியத்தில் இணைந்திருப்பாங்க. ஆனால் அவங்கள பயன்படுத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அமைதியாக வைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு மன வருத்தம் இருக்கும், ஏன் எங்களை யாருமே பயன்படுத்த மாட்டேன்றாங்க, நாங்கள் ரெடியாக தானே இருக்கோம், நாங்கள் வில்லிங்காக தானே இருக்கிறோம், நாங்கள் சேர்றதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம், ஏன் எங்களை யாரும் உபயோகப்படுத்த மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும். அவங்களுக்கான செய்தி தான் இது. அதுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினாலே என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பார துணியிலே மூடி வைத்தார். இது கிறிஸ்துவை பற்றி சொன்ன வசனம்னு சொல்லப்படுது. கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னா முப்பது வயதுல தான் அவர் ஊழியத்துல இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டார். அது வரைக்கும் ஆயத்தப்படுத்தப்பட்டு, இந்த முதல் வரியை நீங்க வாசித்தன, என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி, தேவனுடைய வார்த்தையின் வல்லமை அதை குறிக்குது. அடுத்தபடியா அந்த அம்பார துணியிலே மூடி வைத்தார். அந்த முப்பது வயது வர்ற வரைக்கும் அவர் மூடி வைக்கப்பட்டிருந்தார். தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள அப்படியே பாதுகாக்கப்பட்டு மூடி வைக்கப்பட்டிருக்கிறார். தேவனுடைய தருணம் வரும்போது அந்த மூன்றரை வருடம் மிகச் சிறப்பான எந்த மனிதனும் செய்யாத ஒரு ஊழியத்தை அவர் நிறைவேற்றார். அதே மாதிரி பிதாவினுடைய சித்தத்தை பரிபூரணமாய் செய்து முடித்து இந்த முழு உலகத்துக்குமான ரட்சிப்புக்கான அந்த பிராயச்சித்த வேலையை முடிச்சு அவர் உயிர்த்தெழுந்து பரமேறுகிறார். ஒரு புள்ளி கூட தவறலை. அந்த அம்பு மாதிரி அது எந்த டார்கெட்ல போய் அது படணுமோ அந்த கரெக்டான டார்கெட்ல போய் அதை பட்ட மாதிரி கிறிஸ்து வந்து செய்ய வேண்டிய வேலையை மிக துல்லியமாக முடிச்சார். ஆனா அவருடைய காலகட்டம் அந்த முப்பது வயது வரை அவர் அதில் காத்திருந்தார். அதுக்கு முன்னாடி அவர் வெளிப்பட வெளிப்படலை. பிதாவினுடைய சித்தத்தின்படி சரியான நேரத்துக்கு வெளிப்பட்டார். பாருங்க, அப்படி அவர் முழுவதுமாக தேவனுடைய கரத்தின் கீழ் இருந்து அவருடைய சித்தத்தை செய்ததுனால தேவனுடைய பரிபூர்ண சித்தம் அவருடைய வாழ்க்கையில வெளிப்பட்டு அவர் அந்த சித்தத்தின்படி பயன்படுத்தப்பட்டு அது பிதாவுக்கு மகிமையை கொண்டு வந்துச்சு. அதே போல வேதம் சொல்லுது, ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கள். உங்களை அடுத்த கட்ட நிலைக்கு, அந்த பயன்பாட்டு நிலைக்கு, ஆவிக்குரிய நிலைக்கு உங்களை உயர்த்த உயர்த்தப்படுற வரைக்கும் நீங்க தேவனுடைய கையில அடக்கமா இருக்கணும். அது வரைக்கும் காத்திருக்கணும். அதுக்கு முன்னாடி நாமளே அவசரப்பட்டு பயன்படுவோமானா தேவன் நம்மளை பயன்படுத்த முடியாது. தேவன் உங்களை பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த அம்பு சரியான அந்த டார்கெட்டை போய் ரீச் ஆகிற மாதிரி நீங்களும் உங்களை குறித்து வைத்த தேவனுடைய திட்டத்தை செய்து முடிப்பீர்கள். இல்லைன்னா அது தவறுதலா முடிஞ்சிடும். அவசரப்படக்கூடாது, காத்திருக்கணும். தேவன் உங்களை ஆயத்தமாக தான் வச்சிருப்பார். அந்த அம்பு எப்படி துலக்கமான அம்பு, ஷார்ப்பா இருக்குது, அது ரெடியா இருக்குது. ஆனாலும் தேவன் எடுத்து பயன்படுத்தும் வரைக்கும் அதுல நம்ம காத்திருக்கோம். அவர் பயன்படுத்தும் போது தாவீது கவனில் வச்ச எரிஞ்ச அந்த கல் கரெக்டா போய் கோலியாத்தோட நெத்தியில பட்ட மாதிரி உங்களை சரியான நம்முடைய திட்டத்துக்கு அவர் சரியாக அந்த டார்கெட்டை ரீச் ரீச் பண்ற மாதிரி உங்களை பயன்படுத்துவார். நீங்க பலருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். God bless.